என் பேர் அமரநாதன் மேடம். நான் காஞ்சிபுரம் பக்கத்தில் வில்லேஜில் திருப்புக்குழியிலேருந்து வரேன். எனக்கு 2024இல் இந்த ப்ராப்ளம் இருந்தது. ஒரு வருஷமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தேன். ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன். வேலைக்கு 4 மாத்திரை போடுவேன், 5 மாத்திரை போடுவேன், ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடையாது. இங்கே வந்ததுக்கு பிறகு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஒரு டேப்லெட் தான் சாப்பிட்றேன். காலைல, மதியம், நைட்டு 3 வேளைக்கும் ஒன்று ஒன்று தான். இங்கே வந்த பிறகு தான் எனக்கு ப்ராப்ளமே சரியாயிடுச்சு. இங்கே வந்த பிறகு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அங்கே இருக்கும்போது இப்படி அப்படி கூட திருப்ப முடியாது. ஒரு பூனை நாய்க்கு கூட பயப்படுவேன். இப்போ எல்லாத்துக்குமே நான் தெளிவாயிட்டேன். சரி, எந்த வேலையுமே செய்ய முடியாதுன்னு இருந்தேன். இப்போ எல்லாத்துக்குமே வண்டியில் உட்காந்து பார்த்த கூட பயப்படுவேன். எதுக்குமே எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கலந்துக்கினது இல்லை, எந்த ஒரு இதுக்கும் போனதில்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. இங்கே வந்த பிறகு தான் இப்போ நான் ஒரு தெளிவாகவே இருக்கேன். நான் வேலை செய்கிறது வந்து கேட்ரிங் வேலை. இப்போ எல்லா வேலைக்கும் இது ஒரு ஆளாயிட்டேன். நல்ல தைரியம் வந்துச்சு எனக்கு. இங்கே வந்து தான் சரியாச்சே.
சரிங்க சார். இப்போ கழுத்து எவ்வளோ திரும்ப முடியுதுங்க?
கழுத்தெல்லாம் திருப்ப முடியாது வந்து இப்போ எல்லாமே இப்படி அப்படி டர்ன் பண்ணிட்டு இப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது. எங்கே போனாலும் தண்ணி குடிக்க முடியாத அவஸ்தைப்பட்டிருந்தேன். வீட்டுக்கு போய் தான் சாப்பிட முடியும். இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணி குடிக்கிறது சப்பிங்கன்னு தான் குடிக்க முடியும்.
சரி, ஓகேங்க.
எதனா ஒரு இடத்துல இதுன்னாங்க.
ஓகே.
அதனால் இப்போ எல்லா இடத்துலையும் சாப்பிட்றேன், எல்லா இடத்துலையும் பண்ணுறேன். அதுக்கு முன்னே ஒரு வாட்டர் கேனோடு தான் திரிவேன்.
ஓகேங்க. கொஞ்சம் ஓகேங்க சார். சரி.
ஏன்னா எங்கேயும் எதுவும் பண்ண முடியாது. சப்பிங்கன்னு தான் குடிக்கணும். இப்படி அப்படி எதுவுமே பண்ண முடியாது.
ஓகே.
அப்படியே ஒரு ரோபோ மாதிரி தான் இருந்தேன்.
கொஞ்சம் ஓகே.
இப்போ இங்கே வந்த பிறகு தான் ஒரு மனுஷாலாக மாற்றந்தே இங்கே தான்.
Okay sir.
Rajiv Gandhi ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் இருந்தேன். அதுக்கு உண்டான வழியே எதுவுமே கிடையாது.
Okay sir.
ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தேன். இங்கே வந்த பிறகு இப்போ எனக்கு ஒரு 100% 70% கிளியர் பண்ணிட்டாங்க.
Okay sir.
இன்னும் 30 தான் இருக்குது. இன்னும் அதுவும் கிளியர் ஆகிடும்னு என்னோட நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
கவலைப்படாதீங்க. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக ஃபுல்லாகவே சரியாயிரும். இப்போ 4 சிட்டிங் வந்திருக்கீங்க. இன்னும் ஒரு சிட்டிங் வர வேண்டியது இருக்குது. இந்த 4 சிட்டிங்கில் இவ்வளோ பரவாயில்லைங்கும் போது இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் சரியாயிரும்.
ஆமாம், இப்போ 3 ஸ்கீம்லேயே ஃபுல்லாக முடிவு தெரிஞ்சு போச்சு. இது 4வது. இந்த 4வதுல ஃபுல்லாக மாற்றம் ஆகிடும்ன்ட்டு முழு நம்பிக்கையோடு இருக்குது எனக்கு.
அதான் சார். ஆமாங்க சார். ஓகேங்க சார். ஸோ பாருங்கள், அந்த எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்கள். அந்த டேப்லெட் கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்கோங்க. அப்போ ஃபுல்லாகவே சரியாயிரும் சார். சரிங்களா?
சரி, ஓகேங்க சார்.
நார்மலாக அந்த தொந்தரவு இல்லைன்னா அந்த டேப்லெட்டுமே இல்லைங்க. வெறும் எக்ஸசைஸ் மட்டும்தான்.
ம்,
நம்மளுக்கு அந்த ரத்தத்தில் அந்த தொந்தரவு இருந்தங்காட்டி அந்த டேப்லெட் கொடுத்துருக்கு. ஸோ அதர்வைஸ் வெறும் அந்த எக்ஸசைஸ்லேயே ஃபுல்லாகவே சரி பண்ணிக்கலாம்.
சரி
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக அந்த டேப்லெட்டும் நிறுத்திடுவோம். சரிங்களா?
சரி, ஓகேங்க.
ஓகே சார். சரிங்க சார். பாருங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா?